வணக்கம் kumbha Rasi நண்பர்களே. வரக்கூடிய ஐப்பசியில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல வந்து ராகு பகவானை பார்ப்போங்க. ராகு பகவான் என்ன செய்வாருன்னா, நம்ம குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிற மாதிரி செய்வார் சிலருக்கு. அதாவது வேலைக்காக நம்ம வந்து வெளியூருக்கு போகிற மாதிரி ஏதாவது வந்து சிலருக்கு வந்து நடக்கும். அப்படி நடந்துச்சுன்னா நல்லது தான். நாம் குடும்பத்தை பிரிஞ்சிருப்போம், ஆனால் வருமானம் நல்லா இருக்கும், குடும்பத்தில் வந்து கஷ்டம் இருக்காது, எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு சிலருக்கு வந்து அப்படி வெளியில் போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து வராது. ஆனாலும் குடும்பத்தில் வந்து பிரிவினை ஏற்படும். இப்போ கூட்டு குடும்பமெல்லாம் இருந்தால் தனி குடித்தனம் போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். தனி குடித்தனம் போனாலும் உங்களுக்கு குடும்பம் நல்லா தான் இருக்கும், ஒன்றும் பாதிக்காது. பொருளாதாரமும் சரி தொழிலும் சரி நல்லா தான் இருக்கும். ஒரு சிலருக்கு வெளியூரில் வேலைக்கும் போக மாட்டாங்க, அல்லது அந்த கூட்டு குடும்பத்திலேருந்து பிரிய மாட்டாங்க. அவங்களுக்கு மட்டும் அந்த பொருளாதாரத்தில் வந்து கொஞ்சம் சிரமம் இருக்கும், கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கும். அப்போ அதை சரி பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சா, நல்ல பொருளாதாரம் வரணும், கடன் காட்சி இருக்கக்கூடாது, நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சா நாம் கொஞ்சம் குடும்பத்தை விட்டு விலகி இருந்தால் நல்லதுங்க. சனி பகவான் வேற ராசியில் இருக்கார், ஏழரை சனி நடக்குது. ஆனாலும் நீங்கள் கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. வாகனம் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் தொந்தரவு இருக்கும். ஏன்னா வாகனம் சம்மந்தப்பட்ட துறையில் வந்து அது வந்து சனி வந்து நன்மையை செய்யாது. அதனால் வண்டி வாகனம் சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் இடைஞ்சல் வந்து இருக்கதான் செய்யும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு நோய் நொடி தாக்கம் வரும். இந்த முழங்கால் வலி வர்றது, முதுகு வலி வர்றது, அந்த மாதிரி தொந்தரவு இருக்கும். அதே மாதிரி அந்த ஏழரை சனிங்கிறதே பொதுவாகவே வந்து தொழிலில் பிரச்சனை பண்ணுறது, பொருளாதாரத்தில் பிரச்சனை பண்ணுறது, கடனை உருவாக்குறது, இந்த மாதிரியான வேலை தான் பார்க்கும். அப்போ நம்ம தொழிலில் கவனமாக இருந்தால் சரிதான். கடன் காட்சியை உருவாக்காமல் நாம தான் பார்த்துக்கணும். தேவையில்லாமல் கடனை வந்து வாங்கக்கூடாது. அப்படி இருந்தீங்கனாலே உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து இருக்காது. குரு பகவான் வேற உங்களுக்கு நல்லா தாங்க இருக்கார். ஏன்னா குரு பகவான் தான் உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அவர் நல்லா இருந்தாலே ஏதாவது ஒரு விஷயத்தில் பணம் வந்துடும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் வீடு கட்டுறது கூடிய யோகம், வாகனம் வாங்குறது கூடிய யோகம், சொத்து சுகம் வாங்குறது கூடிய யோகமெல்லாம் கூட கிடைக்கும். பிரிஞ்ச சொந்த பந்தம் பூரா ஒன்று சேரும். அந்த பகையெல்லாம் வந்து மறைஞ்சு போயிடும். சொத்து சுகத்தில் இருந்த வில்லங்கங்கள் எல்லாமே தீர்ந்துடும். தாயாருக்கு இருந்த நோய் நொடிகள் எல்லாமே தீரும். அதனால் குருவால் மிகப்பெரிய யோகங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சனி கெடுதல் செஞ்சால் கூட குரு பகவான் வந்து உங்களை காப்பாற்றுவார். அதனால் கவலைப்பட தேவையில்லை. செவ்வாய் பகவானை பொறுத்தளவுக்கு இப்போதைக்கு 5வது ராசியில் தான் இருக்கார், ஐப்பசி 6 வரைக்கும். ஐப்பசி 6க்கு அப்புறம் 6வது ராசிக்கு போயிடுவார். பொதுவாக செவ்வாய் 6வது ராசிக்கு போனால் சகோதர விஷயத்தில் வந்து நன்மை செய்யாது. கூட பிறந்தவங்கனால அவங்களுக்கும் நமக்கும் கருத்து வேறுபாடுகள் வரும், அல்லது அவங்களுக்கும் நமக்கும் கொஞ்சம் பிடிப்பு இருக்காது, அந்த மாதிரி செய்யும். அதே போல் நம்ம வேலை பார்க்குறவங்களுக்கு எங்கே வேலை பார்க்குறாங்களோ அங்கே கொஞ்சம் இடைஞ்சல் வர்ற மாதிரி இருக்கும். ஆனாலும் கவலைப்படணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. வேலையில் ஒன்றும் பெரிய பாதிப்புகள் அப்படின்னு சொல்லிலாம் ஒன்றும் வராது.
அதே மாதிரி ஒரு சிலருக்கு அந்த ப்ரெஷர் மாதிரியான நோய் நொடிகள் மட்டும் இருந்துச்சுன்னா அது வந்து கொஞ்சம் கூடும் குறையும். இதை தான் செவ்வாய் செய்வார். சூரியனை பொறுத்தளவுக்கு 7ஆம் அதிபதியாக அவர் நீச்சமாக தான் இருப்பார் இந்த மாதம். ஐப்பசி 10லேருந்து 20 வரைக்கும் அந்த 10 நாட்கள் மட்டும் கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது கருத்து வேறுபாடு வரும், கொஞ்சம் சண்டை சச்சரவு வரும், கொஞ்சம் பிரிவினைகள் கூட வரும். அதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடும். ஸோ கவலைப்படணுங்கிற விஷயம் இல்லை. 8ல் வந்து கேது இருக்கார் பாருங்க. கேது வந்து உடல் நலத்தை பாதிக்கக்கூடியவர் தான். ஒரு சிலருக்கு இந்த பல்லு வலி வர்றது, கண்ணு வலி வர்றது, அல்லது வைரஸ் காய்ச்சல் வருது இல்லை, அந்த மாதிரியான வேலைகளை வந்து செய்வார். அதே மாதிரி அப்பாவோட கருத்து வேறுபாடு வர்றது, அல்லது அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போகிறது, அந்த மாதிரியான வேலைகளை தான் கேது பகவான் வந்து செய்வார். புதன் வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. 5ஆம் அதிபதி 9ல இருந்தால் பெற்ற பிள்ளைகள்னால உங்களுக்கு ஆதாயமும் நன்மையும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மாதம். சுக்கிர பகவானை பொறுத்தளவுக்கு 10வது ராசியில தான் இருக்கார். சுக்கிரன் 10ல் இருந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவோம். ஆனாலும் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது நடக்கும். அதே மாதிரி இந்த ஆடை ஆபரணம் சார்ந்த துறையில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நன்மையை கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு இருக்குங்க. ஆக ஏழரை சனி உங்களுக்கு நடந்தால் கூட குரு பகவான் மற்ற கிரகங்கள்லாம் சரியாக இருக்கனால உங்கள் வாழ்க்கை வந்து சீராக தான் போகும். ஸோ பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஐப்பசி மாதத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுறதை மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணால் தான் நாங்கள் போடுற வீடியோஸ்க்கு வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், இல்லைன்னா வராது. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் கூட வராது. நன்றி நண்பர்களே.